வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்ப்போமா. இது வந்து சாம்பாருக்காக பருப்பு வேக வச்சுருக்கேன். பருப்போட தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாதம் வந்து வெந்துட்டுருக்கு. சாதமும் பருப்பு மட்டும் நான் வந்து ஸ்டவ்வில், கேஸ் ஸ்டவ்வில் வந்து வச்சுருக்கேன். அடுத்தது இண்டக்ஷன் ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா எப்போவுமே டீ வந்து அதில் தான் போடுவேன். இப்போ இதில் பால் கொதிக்க வச்சு பால் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் வந்து டீயும் போட்டுட்டேன். டீயும் வந்து கொதிச்சிட்ருக்கு. இது பக்கத்துலேயே வந்து மிக்சி வச்சுருப்பேன். இதுக்கு பார்த்திங்கன்னா பாப்பாவோட சின்ன ஸ்கர்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டு வச்சிட்டோன்னா மிக்சி வந்து அழுக்காகாமல் இருக்கும் நம்ம கிச்சனில் வச்சுருக்கிறதுனால. அடுத்தது இந்த பக்கம் காயெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முள்ளங்கி, கத்திரிக்காய் இது ரெண்டும் வச்சு தான் இன்றைக்கி சாம்பார். உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறேன். அடுத்தது இப்போ பருப்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். இது மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் மூடி வச்சோன்னா பருப்பு வந்து பொங்கி வெளியில் வராமல் இருக்கும், மூடி மேலெல்லாம் படாது. அதனால தான் கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா மூடி வைக்கணும். அப்புறம் டீயும் போட்டு முடிச்சாச்சு. டீ வந்து போட்டு அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சிட்டேன். பாப்பாவுக்காக பாலும் வந்து எடுத்து வச்சிட்டேன். இது மாதிரி ரெண்டு ஜக்கு சில்வரில் குட்டி ஜக்கு ரெண்டு இருக்கும். அதில் டீ ஒரு பக்கம், பால் ஒரு இதுலேயும் எடுத்து வச்சுருவேன். தூங்கி எழுந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு அப்படியே ஆற்றி வந்து கொடுத்துருவேன். அடுத்தது பருப்பு வெந்துருச்சு. தாளிச்சியும் வந்து இதில் காயெல்லாம் சேர்த்துட்டேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், ஜீரகம் தாளித்து கருவேப்பிலை போட்டு வெங்காயம் மட்டும் வதக்கி, தக்காளி தான் பருப்பில் போட்டேன் இல்லைங்களா, வெங்காயம் வதக்கிட்டு முள்ளங்கி, கத்திரிக்காய் அது ரெண்டும் சேர்ந்து வதக்கி பருப்போடு சேர்த்தாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிட்டு நாம் வீட்டில் அரைச்சி வச்சா மிளகாத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இதில் உப்பு, புளி ரெண்டு மட்டும்தான் சேர்க்கணும். இது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொதிக்க ஆரம்பிக்கட்டும். உப்பு மட்டும் போட்டு கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா புளி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிரும். இப்போ அடுத்தது வந்து நான் வந்து தோசை ஊற்றிட்டுருக்கேன். 7:30க்கெலாம் பார்த்திங்கன்னா நான் வந்து கரெக்டாக அந்த டிஃபன் வேலை வந்து ஆரம்பிச்சிடணும் காலையில் செய்கிறதுக்கு. இது வந்து லெமன் வந்து தாளித்து விட்டுருக்கேன் பையனுக்காக. அவன் சாம்பார் வேணாம், லெமன் சாதமும் எனக்கு பொட்டேட்டோ ஃப்ரையும் வேணும்னு சொன்னான். அவனுக்காக அது ரெடி பண்ணியாச்சு. சாம்பாரும் எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா 7:30 மணிக்குள்ளார முடிஞ்சிடணும். 7:30 மணிக்கெலாம் ஹஸ்பண்ட்க்கு வந்து லஞ்ச் கொடுத்து அனுப்பிச்சிருவேன். அதனால் லெமன் தாளித்து வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா சாம்பார். இது அப்படியே குக்கர்லேயே வச்சுருக்கேன். இப்போ லஞ்சு வந்து எடுத்து பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன பாத்திரத்தில் சாம்பாரை வந்து ஊற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். இது வந்து ரசம் மட்டும் வந்து நேற்று வச்சது. ரசம் மட்டும் 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து வச்சுக்குவேன். இது சாதம் வடிச்சதும் எடுத்தாச்சு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.